தற்போதைக்கு அதிமுக ஒன்றிணைய வேண்டுமென மாய்ந்து மாய்ந்து குரல் கொடுக்கும் சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி, செங்கோட்டையன் ஆகிய நான்கு பேரில் செங்கோட்டையன் நீங்களாக மற்ற மூன்று பேருக்கும் நடுவிலேயே ஒற்றுமை இருக்கிறதா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். ஏனென்றால் சசிகலா மீது குற்றம் சாட்டிதான் மெரினாவில் தர்ம யுத்தத்தில் இருந்தார் ஓபிஎஸ். அத்தோடு சிறையில் இருந்து வெளியே வந்த சித்தி சசிகலா அரசியலில் இருந்து ஒதுங்கிக் கொள்ளும் அறிவிப்பை வெளியிட்டதை எதிர்பார்க்காத டிடிவி தினகரன் அப்போதிலிருந்து மனக்கசப்பில்தான் இருந்து வருவதாக சொல்கிறார்கள். சில நாட்களுக்கு முன்பு கூட உடல்நலம் குன்றியிருந்த வைத்தியலிங்கத்தை சந்திக்க சென்ற டிடிவி தினகரன் சசிகலா வருவது தெரிந்து அவசர அவசரமாக புறப்பட்டு சென்ற நிகழ்வுகளை சுட்டிக்காட்டும் அரசியல் நோக்கர்கள் சசிகலாவுக்கும் டிடிவிக்கும் இடையிலேயே ஒற்றுமை இல்லாத போது அதிமுகவை ஒருங்கிணைத்து என்ன செய்ய போகிறார்கள் என்ற கேள்வியை எழுப்புகிறார்கள். ஒரு காலத்தில் அதிமுக பிளவுக்கு காரணமாக இருந்த சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ் ஆகிய மூன்று மும்மூர்த்திகள் தற்போது அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் என போர்க்கொடி தூக்கும் பின்னணியில் அதிகார ஆசைதான் நோக்கமாக இருக்கும் என்றே யோசிக்க வைக்கிறது. சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ் ஆகிய மூன்று பேரும் வெவ்வேறு பாதையில் வெவ்வேறு நோக்கத்தில் இருந்து கொண்டு கட்சி ஒருங்கிணைய வேண்டும் என்பதை வைத்து பிரச்சனையை தொடங்கி இருப்பது வேடிக்கையாகத்தான் இருக்கிறது.